வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் திருக்குறளின் மூலமாக உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆறு, ஏரி, குளம், குட்டை அப்படின்னா நீச்சல் அடித்து வந்துடுறோம். ஆனால் ஆழி, ஆழினா கடல், அந்த கடல்ல நீச்சல் அடிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போய் நான் மற்றவங்கிட்ட சொன்னால், அந்த கடல் பரவாயில்லப்பா, இந்த வாழ்க்கைன்னு ஒரு கடல் இருக்கே, அந்த வாழ்க்கை கடலில் நீச்சல் அடிக்கவே முடியல, உளுந்துட்டா மூழ்கி தான் போக வேண்டியிருக்கு, நீச்சல்ங்கிறது நினைக்கவே முடியாது, அப்படிப்பட்ட கடல் இந்த வாழ்க்கை கடல், அதில் எப்படி நீந்துறது, நீந்தவே முடியாதுன்னு அவர் மிரட்டுறாரு. என்னங்க இது? இப்போ எந்த கடல் பெரிய கடல், எதில் நீந்தல், எதில் நீச்சல் அடிக்கிறது கஷ்டம், கஷ்டம் இல்லாமல் எப்படி நீச்சல் அடிக்கிறது, நீச்சல் அடிக்க முடியுமா? இத்தனை கேள்வியை கேட்கிறார். அப்போ எளிமையாக நீந்துவதற்கு என்ன பண்றது? அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணன், அறம் அப்படிங்கிற கடலில் நீந்தி கரை சேர்ந்தவர்கள் தான் அந்தணர்கள். அந்தணன்னா யாரு? உயர்ந்தவன். பிறப்பால் வருகிறதா அந்தணன் என்பது? செயலால் வருவதா? செயலால் வருவது. அந்தணன்னா யாரு? தன்னுடைய செயல்களால் சிறந்து விளங்குகிறவன், நியாயத்தின்படியும் சத்தியத்தின்படியும் தர்மத்தின்படியும் நடக்கிறவன் அந்தணன். அந்த அந்தணன் யாரு? அறவாழி அந்தணன். யாரு அறவாழி அந்தணன்? அறம் என்கிற கடலில் நீச்சல் அடித்து கரை கண்டவன். அப்படின்னா நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் சத்தியத்தின்படியும் சிறந்து விளங்கி அதன்படி நடக்கிறவன். அவனுடைய தாழ், தாழ்னா பாதம், அந்த பாதத்தை, அந்த திருவடியை பார், அந்த திருவடி நடக்கிற பாதையில் நீயும் நட அப்படிங்கிறார் வள்ளுவர். அப்படி நடக்கலைன்னா பிற ஆழி நீந்தல் அரிது. இப்ப வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம்ங்கிறாங்க சில பேர். கொண்டாடுங்கள், கடவுள் தந்த அழகிய வாழ்வு, சந்தோஷமாயிரு, கொண்டாடு.
வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். நடத்து, பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், பயணம் நடத்திவிடு தொலைந்திடும் பாவம்ங்கிறாரு கவியரசர் கண்ணதாசன். அறவாழி கடவுள் என்ன சொல்றார்? இந்த வாழ்க்கையை, இந்த குடும்பத்தை, படிப்பை கடலாக நினைக்கிற மனித பிறவியை படைச்சிருக்கார். கடல் ப அப்படிங்கிறார். சில பேர் சொல்றாங்க, அவர் tamil கடல், இவர் கல்வி கடல், இவர் அறிவு கடல் அப்படிங்கிறாங்க. எது ஒன்றை ஆழம் காண முடியாதோ, எளிமையாக ஆழம் காண முடியாதோ அது கடல். வள்ளுவர் சொல்லுகிறார், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால். அறம் சொல்லில், செயலில், வார்த்தையில், சிந்தனையில் தூய்மை, அதுதான் அறம். அப்படிப்பட்ட அறம் என்கிற கடலில் நீந்தி கரை சேர்ந்தவர்கள் தாழ் திருவடிகள். ஏன்னா நீச்சலுக்கு காலு முக்கியம். அப்போ நமக்கு வாழ்க்கையில பலவிதமான கடல் இருக்கிறது. புவியியல் படிப்பவர்களுக்கு தெரியும், இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல், பசிபிக் மகா சமுத்திரம், ஆர்டிக் கடல், அண்டார்டிக் கடல் அல்லது சமுத்திரம், இப்படி பல பல கடல்கள் இருக்கின்றன. ஆனால் சராசரி மனிதனுக்கு எத்தனையோ கடல்கள். வாழ்க்கை, குடும்பம், வியாபாரம், தொழில், இது எல்லாமே கடல் தான். ஏன்னா ஆழங்காண முடியல, சிரமமாக இருக்கு. அப்போ அதில் எப்படி நீந்தறது? மூழ்கிடக்கூடாது, கரையோரமாக நிற்கவும் முடியாது. ஏன்னா உள்ளே இறங்கணும், இறங்கினாதான் வாழ முடியும். இறங்கணும், நீச்சல் அடிக்கணும், மூழ்கிடக்கூடாது. எப்படி அதை எளிமையாக செய்வது? கஷ்டமாக இருக்கே, அதை எளிமையாக்குவது எப்படி? அதுக்கு வள்ளுவர் பதில் சொல்றார், அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்து விடு. அறத்தை பின்பற்றி நடக்கிற மனிதர்களினுடைய திருவடிகளின் படி நீ நட, அவர்கள் நடந்த பாதையிலே போ. யானை நடந்த பாதையில் நாம் நடப்பது எளிது, அதுல போ. சார், சில பேர் சொல்றாங்க, எல்லோரும் நடக்கிற பாதையில் நீ நடக்காதே, நீ புதியதோர் பாதையை உண்டாக்கு. சரி, உங்களால் முடியும் என்றால் அதையும் செய்யலாம். இப்போ நீங்க வாழ்க்கை உங்களுக்கு பல்வேறு விதமான கடல்களை உண்டாக்கி வைத்திருக்கிறது. அதில் நீங்கள் நீந்தணும்னா அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்து விடுங்கள். இதை எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அறவாழி அந்தணன் யாரு? கடவுள். கடவுளுடைய திருவடிகளை பற்றி கொள்ளுங்கள். அல்லது சிறந்த மனிதர்கள், அவர்களே கடவுள் போன்றவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுங்கள், அவர்கள் சொன்னதை பின்பற்றுங்கள். கண்ணதாசன் சொன்னது மாதிரி நாங்கள் சொல்லுவதை செய்யுங்கள், செய்வதை செய்யாதீர்கள்னர். அப்ப அவங்க சொல்றத கொள்கையாக வைத்துக்கொண்டு பின்பற்றுங்கள். அப்படி பின்பற்றினால் இந்த ஆழியை, இந்த கடலை நீந்தி கரை சேர்ந்து விடலாம் அப்படிங்கிறாரு வள்ளுவர். எது தெய்வம் என்று கேட்டால், கோயிலிலே இருப்பவர்கள் மட்டுமா தெய்வம்? இல்லை, இல்லை. சக மனிதர்களுக்கு உதவி செய்கிறவர்கள், எந்த எதிர்பார்ப்புமின்றி கைமாறு கருதாமல் உதவி செய்கிறவர்களும் தான் தெய்வம். பிறர் உயர்வினிலே நீ காணும் இன்பம் அதிலே இருப்பதுதான் தெய்வம் என்பார் கவிவேந்தர் வாலி. ஆக எல்லாமே கடவுள்தான். மனிதர்களிலும் கடவுள் உண்டு, கடவுளிலும் மனிதர்கள் உண்டு. அதைத்தானே அவதாரம் என்று சொல்லுகிறோம். நம்மிடையே பிறந்து வளர்ந்து புழுதியுண்டு சண்டை போட்டு அப்படி வருகிறவர்களும் அவதார புருஷர்கள். எனவே அவதார புருஷர்கள் கடவுளினுடைய வடிவங்கள், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுங்கள். இப்படி பலர் பலரை கடவுளாக நினைக்கிற அளவிற்கு அவர்கள் பண்பு சிறந்து விளங்குகிறார்கள். அவர்களை பின்பற்றுங்கள். அதற்குத்தான் வாழ்க்கை வரலாற்றை, சிறந்தவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள். அது சிறந்தது என்றுதான் வள்ளுவர் நமக்கு சொல்லுகிறார். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் கற்பது தமிழ் நிகழ்விற்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.